ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த paytmல உள்ள பைசாவை எப்படி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுக்காக இந்த வீடியோ திரும்ப நம்ம தயார் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய paytm அப்ளிகேஷனை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் paytmத்தை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த ஒரு பாஸ்புக்குன்னு இருக்க பற்றியில் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் paytm அப்ளிகேஷனுக்கு எதுவும் லாக் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த லாக்கை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்க. லாக் எப்படி போடணும்னு ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்தோம், அதை பார்த்து கூட நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய paytm அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்மகிட்ட 666 ரூபா 20 காசு இருக்குது. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து அந்த ட்ரான்ஸ்ஃபர்ன்றது பற்றிலாம் பைசா ட்ரான்ஸ்ஃபர்ன்ட்டு அதை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ நம்ம அமௌண்ட் வந்து நம்ம பேங்க்கு அனுப்பணுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் இங்கே மேலே என்ட்ரு பண்ணுங்கள். நம்மகிட்ட 660 ரூபா இருக்குது, 600 ரூபா அனுப்பணும். அது கீழே வந்து அக்கௌண்ட் நேமு, அப்புறம் அக்கௌண்ட் நம்பரு, அது அப்புறம் IFS கோடு. IFS கோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் பேங்க் புக்குள்ளே இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட பிரான்ச்சில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது அப்படி இல்லாட்டி கூட அந்த எதிர்த்தாப்பில் பாருங்கள், ஃபைண்ட் IFSன்னு இருக்கிறதுல அதை நீங்கள் டச் பண்ணால் கூட உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய IFS code number வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக ஃபைண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். சிம்பிள் தான். சரி, இப்போ நம்ம வந்து மேலே அமௌண்ட் எவ்வளோண்டு டைப் பண்ணுவோம், 600. கீழே நம்ம யார் பேருக்கு அனுப்பணுமோ, நமக்கா இல்லை வேறு யாருக்கு அனுப்புனா கூட அனுப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய பேர், அதுக்கப்புறம் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, IFS கோடு மூணையும் கொடுத்து நீங்கள் எதுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கும். அதை நம்ம டைப் பண்ணுறாலும் பண்ணலாம், இல்லாட்டி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எழுதுறான்னு எழுதலாம், இல்லாட்டி கூட விட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. IFS கோடு கொடுக்கணும். IFS கோடு, சரி, IFS கோடு கொடுத்தாச்சு. கீழே தான் எழுதுறாங்களும் எழுதிக்கலாம். நம்ம சும்மா ஒரு பேருக்கு ஏன் ஆன்லைன் மணின்னு சொல்லி எழுதிட்டோம். அதுக்கப்புறம் சென்ட் கொடுங்க. சென்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு உடனே சென்ட் ஆயிரும். இதுக்கு வந்து இப்போ எந்த சார்ஜும் கட் பண்ண மாட்டாங்க. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு எதுக்கு இந்த மாதிரி பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எந்த பைசாவும் இல்லை. 600 ரூபா சென்ட் ஆயிடுச்சு. நீங்கள் போய் இப்போ உங்களுடைய நம்ம திரும்ப வந்து நம்மளுடைய paytm பாஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கட் ஆயிடுச்சு என்னன்னு செக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட 660 ரூபா 20 காசு இருந்துச்சு, 600 ரூபா சென்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்ப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்மகிட்ட 60 ரூபா தான் இருக்குது, 600 ரூபா கட் ஆயிடுச்சு. கட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பேங்க்லேருந்து உங்களுடைய மெசேஜ் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு யாரும் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் உங்களுக்கு மெசேஜ் வரும். அதே மாதிரி நீங்கள் பணத்தை யாருக்கும் அனுப்பியிருந்தால் கூட உங்களுக்கு கட் ஆனதுக்காக வந்து மெசேஜ் வரும். பாருங்கள், இப்போது நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. நம்ம அனுப்புறது வந்து IDBI பேங்க்கு. அப்போது அதில் நீங்கள் அந்த மெசேஜை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், நமக்கு நம்மளுடைய அக்கௌண்ட்டில் 600 ரூபாய் ஏறி இருக்குது. ஏற்கனவே 10 ரூபாய் இருந்தால் சேர்த்து 610 ரூபா. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோடு சந்திப்போம்.